ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நண்பர்கள் மரித்திருக்கலாம், உறவினர்கள் மரித்திருக்கலாம், கணவன் மரித்திருக்கலாம், மனைவி மரித்திருக்கலாம், பிள்ளைகள் கூட மரித்திருக்கலாம், நட்புகள் யாரோ மரித்திருக்கலாம். மரணம் சிலரை அசைத்துவிடும். சில நல்லவர்களை நாம் இழந்து விட்டோம். ஆனால் மரித்து உயிர்த்தெழுந்து உயிரோடு இருக்கிற ஒரு தெய்வம் உண்டானால் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு தியானத்துக்கு ஆதாரமாக எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடியால்,
அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராக ஆகிறபடியால்
அவர்களை முற்றுமுடிய இரட்சிக்க வல்லமையுள்ளவர்.
அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராக அப்படினால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அப்படின்னா இந்த ரட்சிப்புங்கிற வார்த்தைக்கு விடுதலை, விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். வயசான தாயார் இருந்தாங்க, 3 பிள்ளைகள், ஆவிக்குரியவங்க. அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். Jesus is alive today. Jesus is living God. ரொம்ப தைரியமாக இருப்பாங்க, கரேஜாக இருப்பாங்க. மூத்த பையன் இறந்து போனான். அப்பவும் சொன்னாங்க, பரவாயில்ல, தன்னை புண் காயத்தை ஆற்றிக்கொண்டார்கள், இயேசு உயிரோடு இருக்கிறார். ரெண்டாவது பையனையும் இழந்துட்டாங்க, துரதிருஷ்ட விதமாக கொஞ்சம் ஷேக் ஆகிட்டாங்க. அப்போ கடைசி பையன், அப்பா அம்மா அடிக்கடி சொல்லுவாங்களே, ஏன் இப்படி சோர்ந்து போயிட்டாங்கன்னு வந்து மெல்ல கேட்டானேம்மா, ஏன் சோர்ந்து போனீங்க? இயேசுநாதர் செத்து போயிட்டாரோ? அந்த வார்த்தை அவங்களை ஆறுதல் படுத்தியது. அதுலேருந்து எழும்பினார்கள். ஒருவேளை நான் சில இழப்புகளை சந்தித்தாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கடைசி நாளில் அவர் என்னை சந்திப்பார். ஹல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். Is alive today. ஹல்லேலூயா. உங்கள் ஜெபங்களை கேட்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கு பதில் தருகிற இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்களை ரட்சிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்களை விடுவிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். Jesus is alive. ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கையோடு, அந்த விசுவாசத்தோடு, அந்த தைரியோடு வாழ்க்கை தொடருங்கள். அவர் உயிரோடு இருக்கிறார். நண்பர்கள் சில நேரம் இல்லை, உறவினர்கள் சில நேரம் இல்லை, தாத்தா இல்லை, மாமா இல்லை, அத்தை இல்லை, பாட்டி இல்லை, பெரியப்பா இல்லை, சித்தப்பா இல்லை. நாம் சில உறவுகளை இழந்து விட்டோம். நான் நிறைய பேர் இழந்திருக்கிறேன். என் சகோதரிமா 2 பேர் இழந்திருக்கிறேன். எங்கள் அத்தா இறந்துருக்கிறாங்க, அப்பா அம்மா இறந்துருக்கிறாங்க, உறவுகள் நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க, அக்கா பையன் இறந்துருக்கிறான். சில நஷ்டங்கள், மன கஷ்டங்கள் வந்ததுண்டு. ஆனால் நம்பிக்கை என்ன தெரியுமா? என் மீட்பர் இயேசு உயிரோடு இருக்கிறார். அப்படின்னா அவர் உங்களை கவனிக்கிறார்னு அர்த்தம். அப்படின்னா அவர் உங்களை தேற்ற போறார்னு அர்த்தம். அப்படின்னா அவர்களை பார்த்து கொள்வார்னு அர்த்தம். அந்த உயிரோடு இருக்கிற இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். எங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். விசுவாசிகள் நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசு உயிரோடு இருக்கிறாருங்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வாழ உதவி செய்யும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.